இன்றைக்கு தான் அதை எடுத்து செக் பண்ணி பார்த்தா உண்மையிலேயே சொல்கிறேன், ஒர்த்தே கிடையாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஏர் தான் வருது. இது வந்து உங்களுக்கு செட் ஆகாது. அது அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை, ஒர்த்து இல்லை. நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க மோர் தென் 35 இயர்ஸ். ஸோ நிறைய பேர் ஆன்லைனில் போடுறவங்க இன்னைக்கு போடுவாங்க, நாளைக்கு அதை விட்டு வேறு பிளாட்ஃபார்ம் போயிடுவாங்க. ஸோ வாங்குறது ஒரு ஆள், போடுறது ஒரு ஆள், விற்கிறது ஒரு ஆள். ஸோ பாருங்க நண்பர்களே, இதை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் இந்த செட்டப், இந்த ரெண்டு ஃபேனையுமே நீங்கள் பை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நீங்கள் கொடுக்குற காசுக்கு கண்டிப்பான முறையில் இது ஒர்த்தாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இது ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், நீங்கள் எல்லோருமே புரிந்து கொள்ளக்கூடிய டாபிக். அதாவது எது ரியாலிட்டி அப்படின்னு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு டாபிக். ஒரு கமர்ஷியல்னா யார் எப்படி பண்ணுவாங்க, ஒரு நான் கமர்ஷியல்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விஷயத்த நீங்கள் முதல்ல கடைசி வரைக்கும் நீங்கள் புரிஞ்சு கொள்றதுக்கு இது ஒரு டைம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து. வாங்க வீடியோக்களுக்கு போவோம். அதாவது நண்பர்களே பாருங்க, இது ஒரு போர்ட்டபிள் டைப் மினி ஏசி அப்படின்னு சொன்னாங்க. ஆஹா ஓஹோ இருக்கும் அப்படி இருக்குன்னு சொன்னாங்க, பயங்கரமா இருக்கும், இதை போட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு இனிமேல் ஏசியே தேவையில்லை அப்படின்னாங்க. ஒரு ரூமுக்கு போட்டீங்கன்னா பயங்கரமா இருக்கும், குளு குளு குளுன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே பாருங்க, மக்கள் நம்பி அப்படி பார்த்தீங்கன்னா பல மில்லியன்ஸ் வியூஸ், இதெல்லாம் வியூஸ்க்காக செய்யப்பட்ட விஷயங்கள். சி ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளும் அப்படியே இணையதளத்தில் நம்ம வந்து அப்படியே ஃபார்மில் தான் இருக்கோம். ஸோ அப்போ நம்ம வந்து அடுத்து ஏதாவது நியூ ப்ராடக்ட்ஸ் வந்தாலும் சரி, நியூ அரைவல்ஸ் எது வந்தாலும் சரி, நம்ம செய்யணுமே அப்படின்னு செய்யும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 1 or 2 pieces வாங்குவேன். எனக்குள்ள ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, அஸ் ஏ எண்ட் யூசரா, ஒரு கஸ்டமரா இதை இந்த ரேட்டுக்கு வாங்கும்போது இது கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா, கொஞ்சம் டியூரபிலிட்டி இருக்குமா, யாருமே நம்மளை வாங்கணும் ஏமாத்திட்டான், இவன் ஆட்டையை போட்டான், சீட்டிங் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் யோசிப்பேன். ப்ளஸ் பாருங்க, மற்றபடி கொஞ்சம் சர்வீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டாக இருக்குமா. இப்போ எந்த ஒரு சின்ன ப்ராப்ளம்னாலும் அந்த இடத்துல உட்காந்து சர்வீஸ் பார்க்கணும், மறுபடியும் அதை என்கிட்ட கொடுக்கணும், அங்கிருந்து ஒரு கொரியர் நான் பார்க்கணும், மறுபடியும் இங்கிருந்து அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு கொஞ்சம் இருக்குமா அப்படின்னு பல ஆங்கிள் எல்லா விதத்துலையுமே நான் கொஞ்சம் யோசிப்பேன். ஸோ அதனால இந்த ப்ராடக்ட் வந்த உடனே மறுபடியும் என்னுடைய சப்ளையர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு 2-3 பேர் இருக்காங்க, டெல்லி அண்ட் பாம்பே அந்த சப்ளையர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட நான் கேட்கும்போது அவங்க ஒரு கருத்து சொன்னாங்க, நம்ம இந்த ப்ராடக்டை ஏன் இது வரைக்கும் நான் போடலை, இன்றைக்கு இதை பற்றி நான் ஏன் பேசுறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு கருத்து சொல்றேன். அப்போ அவங்கள்ட்ட நம்ம கேட்கும்போது அது ப்ராடக்ட் நல்லா இருக்குது வேல்முருகன், இது வந்து உங்களுக்கு செட் ஆகாது, அது அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை, ஒர்த்து இல்லை. நீங்கள் ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க மோர் தென் 35 இயர்ஸ். ஸோ நிறைய பேர் ஆன்லைனில் போடுறவங்க இன்னைக்கு போடுவாங்க, நாளைக்கு அதை விட்டு வேற பிளாட்ஃபார்ம் போயிடுவாங்க. ஸோ வாங்குறது ஒரு ஆள், போடுறது ஒரு ஆள், விற்கிறது ஒரு ஆள். ஸோ அதனால அவங்கவுங்க பிஸ்னஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, அது சரியாக வராது. இன்றைக்கு அதை வச்சு ஒரு வியூஸு, ஒரு சப்ஸ்கிரைபரை ஏர்ன் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு மணியை ஏர்ன் பண்ணுவாங்க, ஒரு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுவாங்க, அப்படியே அடுத்த இடத்துக்கு போயிடுவாங்க. நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் மோர் தென் 35 இயர்ஸ் கம்பெனி, இந்த ப்ராடக்ட் நீங்கள் போட்டீங்கன்னா உங்கள் பேர், இமேஜ் எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னாங்க. சரி, நானும் அப்படியே விட்டுட்டேன், கடந்துட்டேன். ஆனால் எனக்குள்ள என்னன்னா நிறைய கஸ்டமர் நம்மளை பின்தொடர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சார் என்ன சார் நீங்கள் அதை போடலை, ஏன் போடலை, எதுக்கு போடலை அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்டாங்க. ஸோ அதனால தான் நம்ம சப்ளையர்ட்ட இருந்து ஒரு 2 பீஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிக ரேட்டு கொடுத்து, நான் 2 பீஸ் தான் வாங்கினா யாரும் ரேட் கம்மி பண்ணி தர மாட்டாங்க, நல்லா 2 பீஸ் மட்டும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு தான் அதை எடுத்து செக் பண்ணி பார்த்தா உண்மையிலேயே சொல்கிறேன், ஒர்த்தே கிடையாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஏர் தான் வருது. இதை கொண்டு போய் நீங்கள் எந்த விதத்துலையும் இது உங்களுக்கு இது வாங்குறது யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் யாருக்குமே இது ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஒரு 10% கூட சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஸோ நம்மளே பாருங்க, இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் நம்ம கைக்கு வந்திருக்கு, அது எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்குது அப்படிங்கிற கருத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இதில் மறுபடியும் உங்களுக்கு இது யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க நம்மகிட்ட அவைல் பண்ணிக்கலாம். நம்ம எப்போதுமே ஒரு மினிமம் ஸ்டாக் மெயின்டைன் பண்ணணும், ஏன்னா சில பேர் கேட்குறாங்க, அதனால நம்ம வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நம்மளே பாருங்க, இந்த கம்பேர் பண்ணும்போது இந்த செட்டப்பை நீங்க கம்பேர் பண்ணும்போது இது பாருங்க, இது ஒரு மிஸ்ட் ஃபேன், உங்களுக்கு போர்ட்டபுளாக இருக்கும், உங்களுக்கு USB type charger, portable type, உங்களுக்கு USB adapter. இது பாருங்க, இது உங்களுக்கு சூப்பராக அழகான காற்று, கூலிங்கான காற்று வருது, ஓரளவு நல்ல ஃபோர்ஸ் இருக்குது. மேலே நீங்கள் ஒரு 300 ml நீங்கள் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா பாருங்க, இதில் வந்து ஒரு 5 மிஸ்ட் வரக்கூடிய செட்டப் இதில் இருக்குது. ஸோ ரொம்ப கூலிங்காக இருக்கு, நல்லா இருக்குது. இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. இதோட ப்ரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 600 ருபீஸ். ஸோ நீங்கள் இந்த மெட்டீரியல் நீங்கள் எங்கே இருந்தாலும் பை பண்ணிக்கலாம். இதே மெட்டீரியல் நம்ம லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 1100 ருபீஸ் கொடுத்தோம். ஸோ இந்த வருஷம் என்னுடைய காஸ்ட் பாருங்க, ஜஸ்ட் 600 ருபீஸ். அதே மாதிரி பாருங்க, இன்னும் நல்லா காத்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது பாருங்க, இதை விட கொஞ்சம் அதிகமான ஸ்பேஸ் பாருங்க. இது வந்து டபுள் டக்கர் அப்படின்னு சொல்லுவோம். மேலே ஒரு ஃபேன், கீழே ஒரு ஃபேன். ஸோ நீங்க டேர்ன் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள ஒரு பேட்டரி இருக்குது. ஸோ ஒரு சிங்கிள் பேட்டரி இருக்குது, போர்ட்டபுளாக கேரி பண்ணிக்கலாம். நீங்கள் கரண்ட் போனாலும் உங்களுக்கு ஆஃப் அன் அவர், முக்கால் மணி நேரம் சப்போர்ட் பண்ணும். ஸோ பாருங்க, இதுலேயும் பாருங்க, மேலே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம், மிஸ்ட் வருது, ரொம்ப நல்லா இருக்கு. இதுல அடிஷ்னலாக இன்னொரு ஃபீச்சர் இருக்கு, ஆசிலேஷன் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பாருங்க, இதோட பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் 900 ருபீஸ். இதுல ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்றோம், ஒரு பேட்டரி எக்ஸ்ட்ரா வைக்கிறோம், பிளஸ் பாருங்க ஒரு பெரிய அடாப்டர் கொடுத்துறோம், பிளஸ் பாருங்க ஒரு 2 மீட்டர் உங்களுக்கு சி டைப் கேபிள், குவாலிட்டியான கேபிள் கொடுத்துறோம். ஸோ இதோட காஸ்ட் பாருங்க, ஜஸ்ட் 1300 ருபீஸ். ஸோ யாரெல்லாம் இது மட்டும் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை வாங்கிக்கலாம். யாரெல்லாம் வந்து எல்லாமே வேணும், என்னோட போனோட அடாப்டர் கேபிளை நான் இதுக்கு மிங்கிள் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ கம்பைன் பண்ணி வாங்கிங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, இதை கம்பேர் பண்ணும்போது நீங்க இந்த செட்டப், இந்த ரெண்டு ஃபேனையுமே நீங்க பை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பான முறையில நீங்க கொடுக்குற காசுக்கு கண்டிப்பான முறையில் இது ஒர்த்தா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். நீங்க இந்த சம்மர் போச்சுன்னா அடுத்த சம்மருக்கும் நீங்க அப்படியே நீங்க பாக்ஸ்ல பேக் பண்ணி அப்படியே உங்களோட லாப்ல போட்டுட்டீங்கன்னா அடுத்த வருஷம் இதே சம்மருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம பத்தி மட்டும் யோசிக்கிறது இல்லாம ஒரு எண்ட் யூசரா அசிய கஸ்டமருக்கா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிக்கிறோம். ஸோ பாருங்க நண்பர்களே, தினந்தோறும் இதே போல நம்ம 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியா இருக்கும். நீங்க கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்க வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நம்ம அட்மின் வந்து எவ்ரி 1.5 ஹவர்ஸ் அப்படியே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டே இருப்பாங்க, பதில் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் போட்ட உடனே அடுத்த நிமிஷமே உங்களுக்கு பதில் வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அவருக்கு சில வேலைகள் இருக்குது, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அதனால அவருக்கு சில வேலை இருக்கனால எவ்ரி 1.5 hours உங்களுக்கு பதில் கொடுத்துட்டே இருப்பாங்க. சாயங்காலம் ஒரு 8 o'clock அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி வரைக்கும் உங்களுக்கு கேட்ட உடனே உடனுக்குடன் பதில் வந்துட்டே இருக்கும். ஸோ நேயர்களே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ இதே போல் இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது திறந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.